உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தகர் டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு: வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரை நெல்லி, நாவல், வாகை ஆகிய 9 விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தவை. புத்திர பேருக்காக இம்மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்றால் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/8/2025 கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி 24வது நாள். மழை பெய்ய வாய்ப்பு. ஆவினி அவிட்டம், திருமாலி சோலை கள்ளழகர், வடமதுரை சவுந்தரராஜர் தலங்களில் தேர், ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாச பெருமாள் புறப்பாடு. திதித்தூயம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி பௌர்ணமி மதியம் 2:26 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் மாலை 4:04 வரை.
யோகம் சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இழந்த செல்வத்தை மீட்டு தரும் பைரவர் வழிபாடு. செவ்வாய் தசை என்றவுடன் நம் நினைவுக்கு வருபவர்கள் திருச்செந்தூர் முருகனும் அங்காரகனும் அனைவரும் ஆலயம் சென்று பரிகாரம் காண்பது சற்று கடினமான ஒன்றாகும். வசதிகள் இருந்தால் அவர்கள் வெளிநாட்டில் வாழலாம். அதுபோல கிராம பகுதியில் உள்ளவர்கள் ஆலயம் சென்று பரிகாரம் தேடுவது சற்று குறைவாகவே உள்ளது. ஒன்றை மட்டும் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருடைய ஜாதகத்திலும் பெரும்பாலும் செவ்வாய் தசை வந்து செல்லும் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை சால சிறந்த கிழமை. நமது கொடிய எதிரிகளை கூட அழித்து தீராத இன்னல்களை தீர்த்து வைத்து வெற்றியை தேடித்தரும் கிழமைதான் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில் கால பைரவரின் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். ஜாதகத்தின்படி செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கு கால பைரவர் வழிபாட்டை செய்யலாம். பைரவருக்கு பூஜை செய்யும் பொழுது கண்ட பூக்களையும் உபயோகிக்க கூடாது. ரோஜா, மல்லிகை மலர்கள் மற்றும் அவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்ட மாலைகளை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை பயன்படுத்தினால் வேண்டியது கிடைக்காது, பலனின்றி போகும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்படி என்றால் பைரவருக்கு பிடித்தமானது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நெய் அபிஷேகம், பச்சை கற்பூர அபிஷேகம், சிவப்பு மலர் ரோஜாவை தவிர உடைபடாத முழு தேங்காய், பாகற்காய், அச்சு வெல்லம், பேரிச்சம்பழம், சிவப்பு வண்ணமுள்ள கல்யாணி பூசணி, தேன், மிளகு, மிளகு வடை மற்றும் மாலை, கற்கண்டு, செந்தூர பொட்டு, செண்பகம், தாமரை பூ, தசாங்கம் சாம்பிராணி, குங்கும சாம்பிராணி, தயிர் சாதம், மிளகு சாதம், சுதேசி கடலை பூசணி சாதம், கருவேப்பிலை சாதம், பாகற்காய் கூட்டு, பருப்பு பொடி, பால் பாயாசம், பீட்ரூட் சாதம், நெய்யிலே அல்லது தேனிலே அமிழ்த்திய வடை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மற்றும் காய்கறிகள் முதலியவை இடம்பெறலாம். இவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினாலும் போதும். தும்பை, செம்பருத்தி, அத்தி, கொன்றை, ஊத்தம், ஊமத்தம்பூ, செண்பகப்பூ, கள்ளிப்பூ, நெருஞ்சிப்பூ மற்றும் பரங்கிக்காய்ப்பூ ஆகியவற்றை கொண்டு பூஜித்தால் விசேஷமான பலன்கள் உண்டாகும். மேற்சொன்ன அந்த வகையிலே ஏதாவது ஒன்றை பைரவர் ஆலயத்தில் கொடுக்க முடியவில்லை என்றால் மிகவும் பக்தியுடன் ஒரு புடி வில்வம் தளம், வில்வம் இலை, துளசி அல்லது சுத்தமான தண்ணீரை பைரவருக்கு நிவேதமாய் படைத்தால் போதும். முதலாவது பரிகாரம், இழந்த பொருட்களை மீட்கவும் நமக்கு வரவேண்டிய சொத்துக்கள் பணம் வந்து சேரவும் இந்த எளிய பரிகாரத்தை செய்யவும் பைரவர் கோவிலிலே செவ்வாய் கிழமைகளிலே அல்லது மாலை நேரத்தில் பூசணிக்காய் அல்லது மாதுளம்பழத்தில் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார் அனைத்து பொருட்களையும் மீட்டு விடுவீர்கள். செவ்வாய் கிழமைகளில் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம் வருகிறது. அனைவரும் பலன் பெறலாம். இரண்டாவது பரிகாரம், எதிர்ப்புகள் அகன்று வெற்றிகளை குவித்திட, சகோதரருக்குள் ஒற்றுமை ஏற்பட, குடும்பத்தில் ஒற்றுமை வலுவடைய இந்த எளிய பரிகாரத்தை செய்ய 27 எலுமிச்சம்பழத்தை மாலையாய் கோத்து செவ்வாய்க்கிழமையிலே ராகு காலத்திலே அல்லது மாலை வேளையிலே பைரவருக்கு அணிவிக்க வேண்டும். இதனை 9 வாரம் செய்ய வேண்டும். 9வது வாரம் பைரவருக்கு கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்திட வேண்டும். இது முக்கியமான அபிஷேகம். இந்த அபிஷேகம் செய்தால் நீங்கள் நான் சொன்ன அந்த பலன்களை எளிதாக அடையலாம். நாளைய தினம் பிள்ளைகளால் நன்மை பெற என்ன வழி, அதற்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன என்பதை நாளைய தின பதிவிலே நாம் காணலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை கற்றுக்கொள்கின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாய் பெறுகின்ற பகுதி. நாம் ஒவ்வொரு பாவமாய் அதனுடைய இணைவுகளுடைய பலாபலன்களையும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்த வண்ணமாக இருக்கிறோம். முதலிலே லக்ன பாவத்தை பார்த்தோம், பிறகு இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், அதன் பிறகு 3, 4, இப்பொழுது ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற, புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற, குலதெய்வத்தை அறிகின்ற ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற, அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்திலே சூரியன் இருந்தால் கரு சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தகப்பனாருக்கு சுகம் இல்லை, பிள்ளைகள் மூலம் தகப்பனார் பிரச்சனையை சந்திப்பார். ஐந்திலே செவ்வாய் இருக்க புத்திர தோஷம் உண்டா. உடனடியாக குழந்தை பிறக்காது. குழந்தை பிறந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படும். கரு சிதைவு உண்டாகும். கால தாமதமாய் குழந்தை பிறக்கும். சில பிள்ளைகள் நன்றி கெட்டவர்களாக இருப்பார். சூரியன் செவ்வாய் கூடி ஐந்தில் இருக்க தீமையான பலன்கள் நடக்கும். சுவர் வாழ்வை கெடுபலனை குறைக்கும். ஐந்திலே சனி இருக்க பிறந்தவர்கள் கடுமையான புத்திர தோஷம் உண்டாகும். குழந்தை வாக்கியம் ஏற்படாமல் தடை செய்யும். மீறி குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை அமையாது, அதிகமான குழந்தைகள் பிறக்காது. ஆனால் சனி ஆட்சி உச்சம் பெற்றார் ஜாதகர்களுக்கு நன்மை உண்டாகும். ஐந்திலே ராகு இருந்தால் புத்திர தோஷம் உண்டாகும். இதனை நாகதோஷம் என்று சொல்வார். ஐந்திலே கேது இருந்தால், கேது ஐந்தாவது இடத்திலே இருந்தால் உடலிலே அறுவை சிகிச்சை அவசியம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தடைப்படும். ஆனால் குழந்தை பிறந்தால் எந்த பிரச்சனையும் தராது. அதிக ஞானம் புத்தி உடைய குழந்தை பிறக்கும். நாளைய தினம் ஐந்திலே புதன் இருந்தார், சந்திரன் இருந்தார், சுக்கிரன் இருந்தார், குரு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 50 வயதுக்கு மேல் பணக்காரர்களாக மாறப்போகும் 4 ராசிகள் யார் யார் என்று தெரியுமா? பொதுவாக நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தனது ராசியும் அல்லது நட்சத்திரத்தை மாற்றுகிறது. இதன் தாக்கம் 12 ராசிகளின் மீது நன்மை மற்றும் தீமையை பிரதிபலிக்கிறது. அந்த வகையிலே 50 வயதிற்கு மேல் பணக்காரராய் மாறப்போகும் 4 ராசிகளை குறித்து பார்க்கலாம். முதலிலே கும்பம். இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு பொதுவாக 50 வயதிற்கு மேல் யோகம் வருகின்ற அமைப்பு இருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரத்திலே கூறுகிறார். வாழ்க்கையிலே பல ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்வார்கள். இவர்கள் கடின உழைப்பு வாழ்க்கையை மாற்றும். 50 வயதுக்கு மேல் வாழ்க்கை ஒழுங்காக அமைக்க முடியும். வாழ்க்கையிலே உள்ள தடைகள் ஆபத்துகள் மறைந்துவிடும். என்ன வேலையும் எல்லா வேலைகளும் முன்பை விட வேகமாய் நடக்கும். அடுத்தது makaram. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கும் 50 வயதுக்கு மேல் ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அவர்களுக்கும் உண்டு. வாழ்க்கை புதிதாக உருவாக்க தொடங்குவார்கள். கடினமான உழைப்பால் மகிழ்ச்சியை காண்பார்கள். வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள்.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கும் 50 வயதுக்கு மேல் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் எடுத்து இயம்புகிறது. 50 வயதிற்கு பிறகு நல்ல நேரம் வருகிறது. வாழ்க்கையிலே பல்வேறு மோதல்கள் நீங்கி சொத்துக்கள் அதிகரிக்கும். ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கும். பொறுமையாய் இருந்தால் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது thulam. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கும் வாழ்க்கையிலே மிகவும் அழகாக மாறும். தொழில் அடிப்படையிலே நல்ல காலம் பிறக்கும். கடின உழைப்பால் வெற்றியை எளிதால் அடையலாம். ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பிறகு வெற்றி சூழ்ந்து கொள்ளும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கும் இந்த 50 வயதுக்கு மேல் பொதுவாக அதிர்ஷ்டகரமான நிலை வரும் என்பது இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் ஏற்கனவே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து ஆகஸ்ட் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக ராசிகளுடைய பலாபலனை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா. எதிலும் நிதானமும் ஜாக்கிரதையும் கவனமும் பொறுப்பும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடகராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமை. வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலைகளை மற்றவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாய் செயல்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாய் செயல்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒரு வித கவலை வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததைப் போல ஒருவித கவலைகள் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்பொழுது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினரும் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவன் சுயரூபத்தை தெரிந்து கொள்ளும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள்.
பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால், உறவினர்களால், நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கிடைக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புத்திசாலித்தனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கிடைக்கின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.